இந்தியா ஃபுல்லாக ஒரு நாடுன்ட்டு தான் நாங்கள் நினச்சிட்டு இருக்கிறோம். ஸோ இப்போ வேறு ஒரு ஸ்டேட்டுக்கு போகிறப்போ அது எப்படி, அது என்ன ப்ரூஃப் தேவைன்றது எனக்கு தெரியல. அப்போ இவரை கேட்டிருக்காங்க. அது போக நீங்கள் ஏதாச்சும் பண்ணியிருக்கீங்களா, ஏதாச்சும் சப்ஸ்டன்ஸ் பண்ணியிருக்கீங்களா, ரொம்ப இவரை அதை கேட்டு இவரை ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணியிருந்துருக்குறாங்க. அவர் மேபி அவரை ஒத்துக்க வைக்கிறதுக்காக ஏதோ அவங்க கையாண்ட மாதிரி தான் எனக்கு தெரியுது.
ஜொர்த்தலைய அப்படின்ற ஒரு சாங் மூலமாக பிரபலமானவர் தான் ராப் பாடகர் வசந்தகுமார் எனும் asal kolaar. லியோ படத்தில் நான் ரெடி தான் பாடலில் ராப் பாடி தமிழ் திரைத்துறையில் பிரபலமாகி யாரா அந்த பையன் நான் தான் அந்த பையன் அப்படின்ற ஒரு பாட்டாக இருக்கட்டும், என்ன சண்டைக்கு கூப்பிட்டா அப்படின்ற உள்ளிட்ட பாடல்களின் மூலமாக கவனத்தை ஈர்த்து வந்துட்டு இருக்காரு. இவர் பிக் பாஸினுடைய ஒன் ஆஃப் the சீசனில் ஒன் ஆஃப் the கண்டஸ்டண்டாக கலந்துக்கிட்டு மிகப்பெரிய அளவில் சர்ச்சையானார் அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கலாம். சமீபத்தில் செய்தியாளர்களை சந்திச்சிருக்கக்கூடிய asal kolaar தன்னுடைய மலேசிய நண்பரை குடியுரிமை அதிகாரிகள் கீழ்த்தரமாக நடத்தியதாகவும் கஞ்சா வச்சிருக்கியா அப்படின்னு மிரட்டியதாகவும் புகார் தெரிவிச்சிருக்காரு. அந்த புகாரில் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, மலேசிய சிட்டிசனான என் நண்பர் கடந்த இரண்டு மாதமாக இங்கே சென்னையில் தங்கியிருக்காரு. இவர் டூரிஸ்ட் விசாவில் தான் வந்திருக்காரு. டூரிஸ்ட் விசா எக்ஸ்பைர் ஆக போறப்போ அவர் நாட்டில் இருந்து டூரிஸ்ட் விசாவை ரெனிவல் பண்ணியிருக்காரு. ஆனால் எங்களுக்கு இன்னைக்கு தான் தெரியும் டூரிஸ்ட் விசாவை எக்ஸ்டெண்ட் பண்ண முடியாதுன்னு. ஆனால் அதுக்காக என்னுடைய நண்பர் பல ஆஃபீஸ்க்கு ஏறி இறங்கி எவ்வளவோ ட்ரை பண்ணாரு. இன்னைக்கு கடைசியாக குடியுரிமை அலுவலகம் வந்தபோது குடியுரிமை அதிகாரிகள் கிட்ட இதை பற்றி கேட்டப்போ எங்கே தங்கி இருக்குன்னு கேட்டாங்க. அதுக்கு என் கூட என் வீட்டில் தான் தங்கி இருக்காருன்னு சொன்னேன். இங்கே எனக்கு நண்பர்கள் நிறைய பேர் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு என் நண்பர் அவங்கள்ட்ட சொன்னார். அவங்க எடக்கு முடக்கா கேள்வி கேட்டு விவாதமானது. அதில் குடியுரிமை அதிகாரிகள் என் நண்பரை ரூம் உள்ள அழைச்சிட்டு போயிட்டு துன்புறுத்தி இருக்காங்க, கீழ்த்தரமாக பேசியிருக்காங்க. எல்லா ஆவணங்களையும் தந்த பிறகு இரண்டு நாட்களுக்கு எல்லாமே சரி பண்ணி தரோம் அப்படிங்கிறாங்க. ஆனால் அதுக்குள்ளே என் நண்பரை அடித்து துன்புறுத்தி கஞ்சா வச்சிருக்கியா அப்படின்லாம் கேட்டு மிரட்டி இருக்காங்க. தமிழ்நாடு காவல்துறை எங்களுக்கு உதவியது. ஆனால் மத்திய அரசு அதிகாரிகள் ஏன் இப்படி இருக்காங்க? நான் பிரபலமாக இருக்கும் செய்தியாளர்கள் உதவியோடு இந்த பிரச்சனையை எதிர்கொண்டேன். ஆனால் சாமானிய மக்கள்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி ரொம்பவே கொந்தளிச்சு அந்த புகாரில் நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காரு.